தாய் மகள் அவரோடு உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று பெரியார் சொன்னதாக சீமான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
உனக்கு தெரியாத ஆசை வந்து அம்மா என்ன மகன் என்ன?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை அமைப்பாளரான சேர்ந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் குறித்து உண்மைகளை, அவர் தமிழுக்கு தமிழ் மக்களுக்கும் செய்த விடயங்களை, அவர் பேசும் பித்தலாட்டங்களையும் நிறைய அம்பலப்படுத்தினார். அதனை தொடர் தொடர்ச்சியாக தொடர்ந்து நிறைய எதிர்மறையாக எதிர்கட்சி சார்ந்தவர்கள்லாம் அதிக விமர்சனம் வைத்தாங்க. ஊடகங்களும் விமர்சனம் வைக்கிறாங்க. அவர் அவதூறு வச்சு விட்டார், சர்ச்சை கிளப்பி விட்டார் அப்படின்ட்டு ஒரு கருத்து வைக்கிறாங்க. சர்ச்சை சர்ச்சை என்பது என்ன? எந்த ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு எந்த ஒரு காரண காரியமும் இல்லாமல் ஒரு ஒரு பேசும்போது தான் மற்றவங்களுக்கு ஒரு தூண்டுதலை உண்டாக்கக்கூடிய பெயர் தான் சர்ச்சை. உண்மையை சொல் பேசும்போது அது எப்படி சர்ச்சை அப்படி ஆகும்? அதற்கு ஆதாரங்களும் ஆதாரங்களும் நிறைய தரவுகளும் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சமூக போராளிகள் எப்படி பார்த்தீங்கன்னா, எடப்பாடி ஆட்சியில் வந்து அவர்களை முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மிக போராளிகள் அப்போ தான் உண்மையாக மக்களுக்கு போராடுற மாதிரி அப்படியே வந்து குதிப்பானு தக்க தக்கன்னு. திருமுருகன் தொடங்கி சத்யராஜ் தொடங்கி சூர்யா தொடங்கி இப்படி நிறைய போராளிகள் இருக்கிறாங்க எல்லாம். இந்த கோவன் பார்த்தீங்கன்னா திருவ பூபாலன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே மது ஒழிக்கிறேன்னு பாட்டு பாடுவானுவா, தண்ணீர் தத்தளிக்குதுன்னு பாடுவாங்க. இப்படி எல்லாம் குரலை எழுப்புவாங்க, சமூக நீதி தான் எழுப்புவாங்க. நடிகர் சத்யராஜ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, சீமான் அவர்களை பேசும் பேர் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு. சரிங்க, சரி தஸ் சீமானை தவறாக பேசலை, உங்கள் வழியில் உங்கள் உங்கள் வழியில் உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சுனாக்க விமர்சனம் வைக்கிறீங்க. சரி, நீங்கள் விமர்சனம் வைக்க தான் என்ன பண்ணணும்? எல்லா நடக்கிற பிரச்சனைகளுக்கும் விமர்சனம் வைக்கணும். ஆளுங்கட்சி இல்லாத எதிர்கட்சியாக இருக்கிறப்ப விமர்சனம் வச்சிங்க. தற்போது திமுக ஆட்சி இருக்கும்போது எல்லாம் வாயை அடைத்த தூரம் மூடிக்கொண்டு இருக்கிறீங்களே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, குரல் எழுப்பில். முன்னாடி ஒருத்தர் இறந்துட்டாங்க, பகுஜன் சமாஜ் தலைவர், தமிழ்நாடு மாஜி தலைவர் கொல்லப்பட்டாங்க. அதுக்காச்சும் வாயை திறந்தீங்களா? இல்லை அங்கேயே நடக்கிற பிரச்சனை, கொள்ளை கொள்ளை எவ்வளோ பிரச்சனை நடக்குது. மக்கள் நிறைய போராடிக்கிட்டு இருக்காங்க, நிலத்தை பறிக்கிறாங்க, அங்கே இடத்த பறிக்கிறாங்க, ஏற்ப அதாவது நிறைய பிரச்சனை வருது. எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே போராளிகள். தக்க சமயத்தில் மட்டும் தன்னை காப்பாற்றி கொள்றது மட்டும் முகப்பொடி இப்போ அந்த போலி வேஷம் போடுறீங்க. ஆ எதுக்குன்னு கேட்குறான். மக்கள் அந்தளவுக்கு முட்டாளாக இருக்கிறாங்களா என்ன? அதுதான் உங்களை போராளிகளை மூஞ்சை கிழித்தறிக்கணுமா தான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து எல்லாரும் மூஞ்சை கிழித்து எறிகிறார். நீங்கள் வந்து திருமுருகன் காந்தி அவருங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பயாச்சும் எப்போ வருவார் எப்போ போவார் தெரியாது. சீமான் ஏதாவது கருத்து தெரிவிச்சிட்டாருன்னா பின்னாடி தூண்டுதல் மேலே வந்து அப்போ வந்து ஒரு நான் போராட்டம் பண்ணுறேன் எதிர்கட்சி போகிறேன்னு ஒரு ஒரு புல்டா பில்டப் காட்டுவார். நாங்கள் தான் நம்ம கம்யூனிஸ்ட் தமிழ் தேசிய கட்சி, நாங்கள் தான் உண்மையான மேம்பட்டு கட்சி, நாங்கள் தான் ஈழத்தமிழ் ச சம்மந்தப்பட்ட அவங்கள ஆதரிக்கக்கூடிய கட்சி, நாங்கள் தான் உண்மையான அப்படி அப்படி தமிழ் ஒரு ஒரு பில்டப் போட வேண்டியது. ஆனால் ஆளுங்கட்சிக்கு எதிரான எந்த பிரச்சனையும் மக்கள் பிரச்சனை வந்தாலும் அதை வாய் மூடிக்கொள்வது, எந்த விமர்சனம் வைப்பது கிடையாது. சரிங்க, விமர்சனம் பண்ணிட்டார் அண்ணா, சீமான விமர்சனம் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? அவர் ஒரு பேட்டியில் பிரஸ் போட்டு கொடுக்குறாரு, இவர் புதிய இடத்துல தான் வைக்கிறாரு. வீட்டு தளங்களே பழைய இடத்துல உங்களை பற்றி என்ன அயோக்கிய தனங்களை அம்பலப்படுத்துகிறாரு. நீங்களும் எதிர்க்க தெரிவிச்சுட்டு போங்க, ஒரு மேடையை போட்டு பேட்டி கொடுத்துட்டு போங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு யார் சரி தப்புன்னு யாரும் வச்சுக்கிட்டு போட்டோம். ஏற்கனவே ஒரு ஆள் போன தடவை வந்து ஆதிக்குடிகள் அப்படிங்கிற பெரிய பேரை வந்து பார்த்தீங்களா, தமிழ் மக்களை தமிழ் இடத்துல இருக்கிற வந்து வேறு வெளியே வேறு பிற மொழியாளர்கள் வந்து அந்த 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 குடிகள் பேரில் பூந்துக்கிட்டு தமிழர்களை ஒளிந்து கொண்டு போராட்டம் வந்தீங்க. அடி துரத்துனாங்க பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வந்தீங்களா, ஆயிரம் பேர்னா பத்து பேரோட வரலையே பார்த்தீங்களா. ஆ அதே போல் இப்போ இப்போ கோவை ராமகிருஷ்ணன் ஐயா வந்து இருக்கிறாங்க, எனக்கு ஆதாரத்தை கொடுத்தா கொடுக்கணும், நேராக வருவேன்னாங்க. அவர் ஸ்கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு போய் வந்தால் டீ காப்பி கொடுத்து அனுப்புங்க, முட்டை கொடுத்து ஆம்பளை என்ன எடுத்து வைங்க, ஆம்லேட் போட்டு போயிட்டாரு. அந்த அண்ணன் ஏன் கஷ்டப்படுறாரு. அது இல்லாதப்ப எதுக்கு இல்லாத கடைக்கு டீ ஆத்துற மாதிரி அவங்க புதுச்சேரியில் ஒரு கலந்தாய் கொடுத்து போயிட்டாங்க. தற்போது அண்ணா வந்து ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு போறாரு. இப்போ திருமுருகன் காந்தி அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்களாம், அங்கே வந்து முற்றுகையிட போகிறாங்களாம். எவ்வளோ ஒரு போலி போராளி இருக்கிறீங்க, இத்தனை வரைக்கும் இந்த மாதிரிலாம் மஞ்சள் குளிச்சிட்டிங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் ஒவ்வொரு கட்சியையும் வளைச்சி போட்டு வளைச்சி போட்டு அவங்கள மக்களை சு தமிழ் அடையாளத்தை சுதந்திரம் மறந்து இலவசம் கொடுத்து அதை கொடுத்து அதை கொடுத்து மக்களை அழிச்சிட்டிங்க. உங்களை கை உங்களை கைக்குலிகள்லாம் அப்போ தான் ஒவ்வொருத்தனா வெளியே வரீங்க. எல்லாத்தையும் அம்பலப்படுத்துறாரு சீமான். எந்த ஒரு சமரசமும் இல்லை, ஓட்டுகள் சீட்டுகள் இல்லை, தனித்து மக்கள் நம்பிக்கைப்பட்டு என்னோட கூட்டணியை பார்த்தீங்கன்னா மக்களோட தான், மக்களை நம்புகிறேன் அப்படிங்கிற நம்பி தேர்தலில் தொடர்ந்து பயணித்து இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காசு பணத்தை கொடுக்குறீங்க, செஞ்ச பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டீங்க, கொள்கை தலைவர் ஓட்டு கேட்க மாட்டீங்க, காசு பணத்தை கொடுத்து ஓ ஓட்டு போடுவீங்க, வாங்கி வச்சுருவீங்க. இல்லைன்னா பண்ண மாதிரி திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று வச்சிங்க. அப்புறம் கே அந்த ஆர்கே நகர்லேருந்து டோக்கன் அந்த அவங்க ஆரம்பிச்சு விட்டாங்க. உங்கள் மாடலை பார்த்து அவங்க அந்த அண்ணா ஏடிஎம்கேல அம்மா முன்னேற்ற கழகம் வச்சுருக்க தினகரன் அவர்கள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் ஈரோடு பட்டி ஃபார்முலா அதையும் ஆரம்பிச்சிட்டீங்க. இருக்கிற மக்களை வந்து க வண்டி வண்டியாக அடைச்சிட்டு போயிட்டு பிரியாணி கொடுத்து போட்டது கூட்டம் கூட்டம் போட்டுக்கிட்டு அடைச்சி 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 ஒரு தேர்தல் ஜனநாயகத்தை குலைச்சி விட்டுட்டீங்க. இப்போ இப்போ மாதிரி அந்த சென்ற தடவை மக்கள் நினைத்திருப்பாங்க. சென்ற தடவை எனக்கு ஒரு என்ன யோசனை வருதுன்னாக்கா, மக்கள் எப்படி இருந்தாலும் வயசாகிடுச்சு எப்படி கொஞ்ச நாள் போயிடுவார், கிடைக்கிற காசு நம்ம வாங்கி வாக்கில் ஆறாயிரம் பத்தாயிரம் வருது, இது சீக்கிரம் போயிடுவார், அடுத்த தேர்தல் வரப்போ நல்ல ஆளை பார்த்து ஓட்டு போடணும் மக்கள் நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம மக்களை சிந்திக்க மக்கள் இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு சிந்திக்க கூடாத அளவுக்கு உங்களுக்கு போய்ட்டு இலவசம் கொடுத்து மனசாட்சி அவங்க என்ன ஏழை படுறாங்க, கிடைச்ச வரைக்கும் போதும், கஷ்டம் வாங்கினா போதும், மனசாட்சி ஓட்டும் போட்டுறாங்க. அவங்க எதுக்கு வர அதனால் வர வாக்களித்து தேர்தல் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் எவ்வளோ நம்மளுக்கு அநியாயம் செய்கிறாங்கிறத ஒரு சிந்தி சிந்திக்க பார்க்காம செஞ்சு தவறு தவறு செஞ்சிடுறாங்க. அந்த தவறு வந்து மக்களோட வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க.
நம்ம கிஷோர்குமார் அவர்களும் அருமையாக பதிலடி கொடுத்துருக்காரு. நல்லா உடனடி தமிழ் அளவில் கொடுத்துருக்காரு. நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டிருக்காரு. எல்லாரும் அம்பலப்படுத்துகிறாங்க. பிஜேபி சா சார்ந்த கூட மாரிதாஸ் அவர்கள் அவர்களும் அடி பொழந்து கட்டுறாரு. ஆதாரம் தானே கேட்டீங்க, இந்தாங்க ஆதாரம் கொடுத்து வச்சு வச்சு புட்டு வைக்கிறாங்கெல்லாம். சம அவங்க மட்டும் இல்லை, தலைவர்கள் மட்டும் இல்லை, உங்களோட அயோக்கியத்தனத்தை எல்லாரும் அம்பலப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ அம்பலப்படுத்தும் போது பிஜேபி சில தமிழிசை அவர்கள், துக்ளக் குருமூர்த்தி அவர்கள், இந்த அண்ணாமலை, இந்த ஒரு பிற பிஜேபி சேர்ந்தவர்கள்லாம் வந்து ஆதரவு கொடுக்கும் போது உடனே வந்து பிஜேபியோட B A team B டீமுன்னு இப்படி ஒரு கதை விட வேண்டியது. எப்பவுமே சொன்ன சீமான் தமிழ் தேசியத்துக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எதிரின்னா அவங்க மனித குலத்துக்கே எதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதுக்கு இது நேராக தான் நடக்குது. அது ஆரியம் பிஜேபியாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா யாரையும் சேர்த்து அடிச்சிருவாங்க. அதேமாதிரி ஆதரவு கொடுக்குற மாதிரி ஆதரவு கொடுக்குற மாதிரி பிஜேபி கூட்டணி வளர்த்து வளர்த்து மக்களை அந்த ஓட்டை செதுக்கிறதுக்கு ஆதரவு பண்ணுவாங்க. அது நமக்கு பயன் கிடையாது. மக்கள் வந்து பொதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி நடக்கிற அயோக்கியதெல்லாம் நல்லா மக்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களை ஒரு நாள் வந்து தமிழ்நாட்டை அப்புறப்படுத்துவார்கள். எல்லா மக்களும் அப்படியே கிடக்க மாட்டாங்க. ஒரு நாள் விழித்து எழுவார்கள். வறுமை நிலைக்கு போகும்போது ஆயிரம் ரூபா கூட எந்த மூலைக்கும் பத்தாது அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது, வேலை வாய்ப்பு இல்லைங்கிற போகிற போது நல்லா ஒரு தலைவன் வந்து எடுத்து மக்களுக்கு எடுத்து உரைச்சாங்கனாக்கா அந்த வேலை சீமான் பல மேடையில் எல்லா ஊரையும் பேசிட்டார். இன்னும் மக்களை போய் சேரதை தடுத்து கொண்டிருக்கிறீர்கள்லாம். சேரும்பொழுது மக்கள் விடுத்துக் கொள்வார்கள். நீங்கள் எங்கே போயின்னு அட்ரஸ்லாம் காணாம போவார்கள். அப்போது மக்கள் பாட புகட்டுவார்கள் உங்களுக்கு.
அந்த பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மகன் சரஸ்வதி, அவதான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா இந்த பொம்பளை அவன் உண்டாக்கி போட்டு பார்த்தா அழகா இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவன் என்னென்ன அப்ப நான் தெரியும் என்னன்னு கட்டி பிடிக்கிறேன்னா அதெல்லாம் கிடையாது. நான் ஓடுனா சிவன் ஓடுனா உடனே சிவன் பிரம்மா கூட்டம் என்னடா மகன்கிட்ட பிரகாரம் பண்ண, உனக்கு தெரியாத ஆசை வந்து அம்மா என்ன மகன் என்ன போட்டோம் போமா ஆசை வந்தா பேரம் இல்லைங்க. நான் எப்போ அவங்க கிட்ட அவளுமே பொண்டாட்டி பிடிச்சா ஈஸி இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறையில்லாது அத்தனையும் கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? காரியங்கள் என்ன நடந்திருக்காதே தவிர அந்த முறை அன்னைக்கு இருந்திருக்குன்னு ஒத்துக்கணும். இல்லாட்டா வேற. இப்படியாக எவ்வளவோ இருந்திருக்குது.